இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கறவை மாடுகளில் கருப்பை அழற்சி மற்றும் அதன் மேலாண்மை வழிமுறைகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை மருத்துவ வளாகத்துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் டி சரத் அவர்கள் தரும் தகவல்கள்.
ஸோ கருப்பை நோயினால் மாடுகள் வந்து சினை உறுதல் தடைப்படும். அதனால் ஏன் தடைப்படும்னா, கருப்பைக்குள்ளே வந்து கிருமிகள் தாக்கத்தினால கருப்பை அழற்சி ஏற்பட்டு சினை உறுதல் தடைப்படுறது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப நாள் சினை இல்லாமல் சினை பிடிக்காமல் இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, நாளடைவில் பால் உற்பத்தி குறைய ஆரம்பிச்சிடும். பால் உற்பத்தி குறைய ஆரம்பித்து அதனால் வந்து கால்நடை வளர்ப்போருக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்காது. சினை இல்லாமல் சினை பிடிக்காமல் ரொம்ப நாளாக இருந்ததுன்னா அதனால் வந்து ஏற்படும் மேனேஜ்மெண்ட்னால ஏற்படும் நஷ்டங்கள் நிறைய இருக்கும் விவசாயிகளுக்கு. ஸோ அதை வந்து முதல்ல வந்து கருப்பை அழற்சினா என்ன, அது எதனால் வருது? கருப்பை அழற்சிங்கிறது வந்து கருப்பையில் வந்து நோய் தொற்று ஏற்பட்டு அதனால் வந்து சீல் வடியும். சீல் வடிகிறதுனால என்ன, சீல் வடியும். அது வந்து உங்களுக்கு வந்து எப்போ வடியும்னா, ஒவ்வொரு முறையும் மாடு வந்து பருவத்துக்கு வரும்போதெல்லாம் வந்து வடியும். இது எதனால் ஏற்படுது, என்னென்ன காரணங்களால் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து பசுமாடு வந்து பருவத்துக்கு வரும்போது நேச்சுரல் சர்வீஸ் விடுவாங்க. நேச்சுரல் சர்வீஸ்னால் காளை மாடுகளோட வந்து இனப்பெருக்கம் செய்வதனால வரும். காளை மாடு வந்து எப்படின்னா, அந்த ஒரு காளை மாடு வந்து நிறைய பசுமாடுகள்கிட்ட இனப்பெருக்கம் செய்யும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பசுமாட்டில் வந்து நோய் தொற்றுதல் இருக்குதுன்னா அந்த நோய் தொற்றுதல் வந்து இந்த மாட்டுக்கும் வந்துடும். ஸோ இந்த மாட்டுக்கு வரும்பொழுது அதனால் வந்து நோய் தொற்றுதல் ஏற்படும் கருப்பையில். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னென்னா, சினை மாடுகள் கன்று வீச்சினால சினை மாடுகள் வந்து அபார்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அபார்ஷன் வந்து அபார்ஷன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து நோய் தொற்றுறதுனால அபார்ஷன் ஆகும். ஸோ அந்த அபார்ஷன் ஆகிறதுனால நோய் தொற்றுதல் ஏற்படும். அப்புறம் இரட்டை கன்றுகள் இருக்கிறதுனாலையும் கருப்பை அழற்சி ஏற்படும். அல்லது வந்து கன்று ஈன இயலாமை இல்லாத தவிக்கிற போது சில சமயத்தில் நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ணி கன்றை வெளியெடுப்போம், அதனாலையும் நோய் தொற்றுதல் ஏற்படும். சில வயதான மாடுகளில் வந்து பின்பக்கம் வந்து கன்ஃபர்மேஷன் சரியாக இல்லாமல் இருக்கிறதுனால சாணம் போடும் பொழுது அல்லது வந்து யூரின் போகும் பொழுது யோனி குழாய் வழியாக வந்து அதனால் சாணமோ கோமியமோ உள்ளே போகும்போது அதனாலும் நோய் தொற்றுதல் ஏற்படும். சில சமயங்களில் கன்று ஈன்ற பின்னாடி நஞ்சு கொடி தங்கிடும். நஞ்சு கொடினா அந்த தாய் சேய் இணைப்பு திசு, அந்த இணைப்பு திசும் தங்கிடும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து அதனாலேயும் நோய் தொற்றுதல் ஏற்படும். ஸோ இதெல்லாம் காரணிகள். ஸோ இந்த காரணிகளால் கருப்பை அழற்சி ஏற்பட்டு நோய் தொற்றுதல் ஏற்பட்டு சீல் மாதிரி வரும். ஸோ இதனால் இந்த கருப்பை அழற்சி மற்றும் கருப்பை நோய் வந்து எத்தனை வகைகள் இருக்குது? ஆரம்ப நிலை அறிகுறி சில மாடுகளில் பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுதல் ஏற்பட்ட உடனே அது நிறைய டைம் வந்து காமிக்காது. பார்த்தீங்கன்னா அந்த திரவமாக, அதாவது டிஸ்சார்ஜ்னு சொல்லுவாங்க, அந்த டிஸ்சார்ஜ் வந்து கண்ணாடி திரவம் மாதிரி வரும். சில சமயங்களில் வந்து மைல்டாக, அதாவது ஆரம்ப நிலைகளில் வந்து அந்த திரவத்தில் வந்து மைல்டாக வந்து சீல் ஒட்டி இருக்கும் அல்லது சீல் கலந்து வரும். ஸோ இது ஆரம்ப நிலை. நோய் ரொம்ப தீவிரமாக இருந்ததுன்னா அந்த சீல் அந்த அந்த டிஸ்சார்ஜ் வந்து கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு சீல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து மியூக்கோ புருலண்ட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் வந்து முற்றும் நிலை. இது வந்து நார்மலாக ஏற்படக்கூடிய இது வகைகள். சில சமயங்களில் வந்து கன்று ஈன்ற உடனே செப்டிக் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செப்டிக் மெட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வகை எப்படி இருக்குன்னா கன்று ஈன்ற 10 நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து செப்டிக் ஆகிடும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கலந்து தண்ணி போன்ற ஒரு திரவம் வரும். ஸோ அது வந்து செப்டிக்கு. சில சமயங்களில் கன்று ஈன்ற 10 நாளுக்கு அப்புறம் வரும். அதில் வந்து எப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக சீல் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து கருப்பை அழற்சியினோட வகைகள். ஸோ <clears throat> இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னென்ன அறிகுறிகள் வெளியே தெரியும். சில சமயங்களில் வந்து நம்ம இந்த நோய் தொற்று தீவிரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கன்று ஈன்ற பின்னாடி வர நோய்கள், அதாவது தீவிரமான நோய் தொற்று இருந்ததுன்னா மாட்டுக்கு காய்ச்சல் வந்துடும், தீனி சாப்பிடாது, பால் அளவு குறைஞ்சிடும், உங்களுக்கு வந்து சீல் வடிய ஆரம்பிக்கும். ஐ மீன் உங்களுக்கு அந்த ரத்தம் கலந்து தண்ணி மாதிரி திரவம் வரும். அந்த அந்த சீல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்மெல் அடிக்கும், நாற்றம் இருக்கும். ஸோ அதை வச்சு உங்களுக்கு வந்து செப்டிக் மெட்ரைட்டிஸ் அல்லது தீவிரமான நோய் தொற்று அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படையான கருப்பை அழற்சின்னு சொல்லுவோம். அந்த வெளிப்படையான கருப்பை அழற்சியில் உங்களுக்கு எப்படின்னா அதுலேயும் வந்து கண்ணாடி போன்ற திரவம் மாதிரி வரும். சில சமயங்களில் அந்த திரவத்தில் வந்து சீல் கலந்து வரும். சில சமயங்களில் தீவிரமாக இருந்ததுன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சீல் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து வெளிப்படையான நோய் தொற்று, அதாவது வெளிப்படையான கருப்பை அழற்சி. இது சில சமயங்களில் இந்த அறிகுறிகளே தெரியாது. உங்களுக்கு வந்து நிறைய தண்ணி மாதிரி திரவம் நிறைய வரும், அளவு அதிகமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் ஊற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து இது வந்து வெளியும் தெரியாது, அதாவது சீல் கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு மாடு வந்து பசு மாடு வந்து நார்மலாக இருக்கும். ஸோ இது வந்து இது அறிகுறிகள். ஸோ உங்களுக்கு வந்து மாடுகள் வந்து இந்த மாதிரி கருப்பை அழற்சியினால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த மாதிரி அறிகுறிலாம் வச்சு கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்ச உடனே கால்நடை மருத்துவரை அணுகி அதை வந்து உங்களுக்கு வந்து அவர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்குது, இதுக்கு வந்து வைத்தியம் கொடுங்க, வைத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மாடும் கருப்பை தொற்றுனால வந்திருக்கக்கூடிய மாடுகள் தான். இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னா, இதை வந்து நம்ம ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணி, அதாவது ஆசன குழாய் வழிச்சோதனை அப்படின்னு ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணி உள்ளே வந்து கருப்பை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்து அதனோட இது சீல் திரவம் மாதிரி எப்படி இருக்குது, திரவம் வந்து கம்ப்ளீட்டாக சீல் வருதா இல்லை கண்ணாடி மாதிரி ஒரு திரவம் இருக்குதான்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் கலந்த ஒரு திரவம் மாதிரி வடிஞ்சிருக்கு. ஸோ இதை பார்த்தோம்னாவே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இந்த மாடு வந்து பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு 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 இது நமக்கு ஏற்படுது. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்த்தோம்னா என்ன எப்படி எதனால் இந்த பிரச்சனைகள் வருது பார்த்துட்டு நம்ம வைத்தியத்துக்கு ரெடி ஆகிடலாம். ஸோ இது வந்து ஆசன குழாய் வழி சோதனை. இந்த குழாய் வழி சோதனை மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம்னா கருப்பையே வந்து நம்ம பிடிச்சி எப்படி அது வந்து பெருசாக இருக்கா, சின்னதாக இருக்கா, நார்மலாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா சீல் கலந்து வருது, உங்களுக்கு தெரியுது. அதாவது ரத்தம் கலந்து ஒரு திரவம் தண்ணி மாதிரி வருது. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து என்னென்னா கொஞ்சம் நோய் தொற்று வந்து தீவிரமான நோய் தொற்று. ஸோ இதுக்கு வந்து <clears throat> நம்ம வைத்திய முறைகள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஆன்டிசெப்டிக் அப்படிங்கிற ஒரு மருந்தினை உள்ளே செலுத்தலாம் கருப்பைக்குள்ளார. அந்த ஆன்டிசெப்டிக், ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிற இரண்டு வகையான மருந்துகள் உள்ளன. அந்த இரண்டு வகையான மருந்துகளை வந்து நம்ம அதாவது செயற்கை முறையில் கருவூட்டல் போடுற துணை கொண்டு அது வந்து உள்ளே நம்ம செலுத்திடலாம். அது வந்து எப்பயுமே வந்து விவசாயிகள் என்ன பண்ணணும்னா ஒரு நாளோட வைத்தியத்தை நிறுத்திடக்கூடாது. அந்த வைத்தியம் வந்து 3 நாட்களுக்கு நம்ம தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாளில் நிப்பாட்டிட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த நோய் தொற்று வந்து கம்ப்ளீட்டாக போயிடாது, அது வந்து திருப்பி இருக்கும். சில சமயங்களில் வந்து ஒரு பருவம் விட்டாலும் அடுத்த பருவத்துலேயும் வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக 3 நாளுக்கு வந்து ஆன்டிசெப்டிக் அல்லது ஆன்டிபயாட்டிக் மருந்தினை வந்து கருப்பைக்குள்ளே செலுத்திக்கணும். ஸோ இது விவசாயிகள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதை செலுத்திட்டு என்ன பண்ணணும்னா ஒரு பருவம் வந்து ரெஸ்ட் விட்டுறணும். ஒரு பருவம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கு அடுத்த பருவத்தில் வந்து சென ஊசி, அதை செயற்கை முறையில் கருவூட்டல் செஞ்சு மாட்டை வந்து செனை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இதுதான் கருப்பை அழற்சி மற்றும் அதன் மேலாண்மை வழிமுறைகள்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் டி சரத் அவர்களை 06381261272 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.